அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனை கைக்குள் வைக்க அப்படின்ற பரு ஒரு தலைப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கணவனை கைக்குள்ளே வைப்பதற்கு ஒரு சரியான ஒரு எளிமையான ஒரு முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி அதிகமான குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவர் வந்து வேற்று ஒரு பெண்ணோட தொடர்பில் இருக்கார். கள்ள தொடர்பு மற்றும் காதல் தொடர்பு, விட்டகுறை தொட்டக்குறை, முன்ஜென்மம், இந்த மாதிரி விஷயத்தில் மாட்டிக்கிறாங்க. இதுலேருந்து வெளியில் வர்றது அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது மனைவிமார்களால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவங்களுக்கு வந்து மனவேதனை அளிக்கிறது. அப்படிப்பட்டவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை செய்யும் போது கணவன் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பார். அது என்ன அப்படின்றது பார்க்கலாம். இது என்ன பொருள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இது வந்து தோரம்பருப்பு. தோரம்பருப்புன்றது செவ்வாய்க்குரிய தானியம். செவ்வாயின்றது வந்து யார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண். இந்த பெண்ணானப்பட்டவள் செவ்வாய் என்பது நல்லபடியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். இதோட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தானியமும் இருக்குது. இந்த தானியத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை. வெள்ளை மொச்சை என்பது சுக்கிர சுக்கிரனுக்குரிய சுக்கிர பகவானுக்குரிய ஒரு தானிய உணவு. இந்த தோரம்பருப்போடு இந்த வெள்ளை மொச்சையும் சேரும்போது இதற்கு அளபரியான சக்தி ஏற்படுகிறது. இதனுடன் நம்ம கற்கண்டு சேர்க்கிறோம் ஒரு இனிப்பான வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்காக. இது வந்து ஒரு தாந்திரிக முறை. இதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பிங்க் கலர் துணியில் கிடைச்சா நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் பிங்க் இல்லைன்னா நீங்கள் ஒரு மஞ்சள் வஸ்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி இதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இது வந்து நீங்கள் இந்த மாதிரி பெரிய சைஸில் தான் நீங்கள் செய்யணும்னு இல்லை, சின்ன அளவில் இருந்தாலே போதும். ஒரு ஆறு எண்ணிக்கை உள்ள மொச்சையும் ஆறு எண்ணிக்கை உள்ள துவரம்பருப்பும் ஆறு எண்ணிக்கை உள்ள கற்கண்டை வந்து சின்ன அளவில் நீங்கள் வச்சு நீங்கள் உங்களோட பர்ஸில் வச்சுக்கலாம். இல்லை உங்களுடைய கணவர் தூங்கும் தலகாணி உள்ள கூட நீங்கள் வைக்கலாம். ரொம்ப எளிமையான முறை. தூங்கும் தலகாணியிலையும் வச்சுருங்க, உங்ககிட்டையும் பர்ஸ்லையும் ஒன்று வச்சுக்கோங்க. இப்படி செய்யும் போது என்ன ஆகும்னா கணவர் உங்கள் கைக்குள்ளேயே இருப்பார். இது வந்து ஒரு எளிமையான தாந்திரிக முறை. இதை வந்து செய்து பார்த்து அதிகமான பேர் பயனடைஞ்சிருக்காங்க. நம்ம சேனல் சார்பாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு பதிவிடுறேன், நீங்கள் பயனடையணுன்றதுக்காக. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா comment செக்ஷனில் போய் comment பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நம்மளுடைய சேனல் அதிகமாக வர இருக்கிறதுனால நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. நன்றி.
நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணுங்க. நீங்க ஜாயின் பண்றதுக்கு செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம சேனல் பேஜ்ல ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதுல எண்பத்தி ஒன்பது ரூபா அப்படிங்கிற பிளான்ல ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்க முடியும். நார்மல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த வீடியோஸ் பார்க்க முடியாது. நம்ம சேனல்ல ஜாயின் பண்ற எல்லாருக்குமே இந்த வீடியோஸ் கிடைக்கும். அதனால மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரங்கள் தாந்திரிகங்களை தெரிஞ்சுக்கிட்டு அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். இந்த அரிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணுங்க. நன்றி.
manthrigam, தாந்திரிகம், பஞ்சபட்சி சாஸ்திரம், ஆவிகளுடன் பேசும் கலையை ஒரு மணி நேரத்தில் கற்க W W W dot vasiyam dot co dot in என்ற இணையதளத்திற்கு சென்று பார்க்கவும். மேலும் எங்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள seven two double nine one eight six five eight zero என்ற நம்பருக்கு அழைக்கவும். நன்றி.